சித்தூரு பாப்பானு புத்தூரு நாட்டாரும்.
சித்தூரு பாப்பானும் புத்தூரு நாட்டாரும்.
சித்தூரு பாப்பானு புத்தூரு நாட்டாரும்.
பொண்ணு கேட்க வந்தாங்க உத்தாமி என்னதான்.
பொண்ணு கேட்க வந்தாங்க உத்தாமி என்னதான்.
தாயும் தகப்பானும் தகராறு பண்ணுறாங்க.
தாயும் தகப்பனும் தகராறு பண்ணுனாங்க.
கூட பிறந்த தம்பி கூடாது என்று சொன்னா.
கூட பிறந்த தம்பி கூடாது என்று சொன்னா.
பொண்ணோட்டு பங்காளி ஒரு முந்த கல்லுக்கா.
பொண்ணோட்டு பங்காளி ஒரு மந்த கல்லுக்கா.
ஒப்பாடம் கொடுத்தானே உத்தாமி என்னதான்.
ஒப்பாடம் கொடுத்தானே உத்தாமி என்னதான்.
இப்ப தெரிஞ்ச பத்தி அப்ப தெரிஞ்சிருந்தா.
இப்ப தெரிஞ்ச புத்தி அப்ப தெரிஞ்சிருந்தா.
காமாட்சி விளக்க கையில வாங்க மாட்டேன்.
காமாட்சி விளக்க கையில வாங்க மாட்டேன்.
கூரை புடவைய கும்பலில வாங்க மாட்டேன்.
கூரை புடவைய கும்பலில வாங்க மாட்டேன்.
பட்டு புடவைய பந்தலில வாங்க மாட்டேன்.
பட்டு புடவைய பந்தலில வாங்க மாட்டேன். எனக்கு அஞ்சு கிளி, மூணு வாசை, அத்தமலை, பத்து வாசை, காசி, விழுமரம், கைலாய, பின்னமரம், பின்னாலே, ஆலமரம், ஆறுங்கம்மா, ஆறுங்கம்மா, ஐயர்பத்து, மண்டபம்மா, முத்தீரு, மூணு காலம், வசந்த, பரமரம, வரிக்கும், சோமாலை, ஆரிபத்து, பூமாலை, அத்தனையும் போட்டு வந்த, ஆசை உள்ள, எங்கையா, திருமுகத்தை, ஆளுநில்ல, செஞ்சலத்தை, பாவி.
உங்களுக்கு நான் எத்தனை முறை சொல்லி சொல்லியோ நான் விளக்கமாக எடுத்து எடுத்து கூறினேனே மன்னவா. என் பிள்ளை என்ன அனாதையை விட்டு விட்டு சென்று விட்டீரே மன்னவா. நான் யாரை அண்டி நான் பிழைப்பேன் சாமி? எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
சத்தம் போடாதீங்க.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு. எனக்கு வந்த சீமான இந்த பார்வதியாரம் பெற்று பொண்ணா.
லைட் ஆஃப் பண்ணிட்டான். ஆ, வெளிச்சமாயிடுச்சு.
நீங்க பாடை ஏறி போறீங்கன்னா, பாடை ஏறி போறீங்கன்னா அந்த பாடைக்கு கீழே நின்று இன்னைக்கு நான் பாம்பா துடிக்கிறேன் ஐயா, அந்த பகவான் ஐயா.
வீடியோ எத்தனை வருது உள்ளார?
எனக்கு தேளுக்கு ரெண்டு கண்ணு, தேளுக்கு ரெண்டு கண்ணு. என்ன பெற்ற அம்மா நான் தேவரையா பெத்த பொண்ணு. இன்னைக்கு நீங்க தேரேறி போறீங்கன்னா, தேரேறி போறீங்கன்னா எனக்கு வந்த சீமான நான் தேருக்கு கீழே நின்று நான் தேலா துடிக்கிறேன் ஐயா, அந்த தெய்வத்தை நான் ஐயா. எனக்கு போரூர் வண்டி வரும், போரூர் வண்டி வரும். எனக்கு வந்த கண்ணாரா எனக்கு பூ வண்டி பின்ன வரும். இந்த புருஷனை தோத்த பாவி என்னோட பூ வந்து சாமி எனக்கு என்ன பலவா?
எனக்கு ஆரணி வண்டி வரும், ஆரணி வண்டி வரும். எனக்கு வந்து கண்ணாலா அங்க அரும்பு வண்டி
சிவா. சிவா, கையடி பிடி சிவா. கையடி, கையடி சத்தியம் பிடிச்சி எப்படி?
நான் ஆளன தோத்த பாவி, இன்னைக்கு நான் ஆளன தோத்த பாவி. இந்த சண்டாள பாவிக்கா என்னையோட அரும்பு வந்து இருக்கு.
லோகேஷ்.
அம்மா, எனக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி.
சாவி உள்ள வைக்கணும்.
நான் பெற்ற கண்ணாளா என் சாமி, நீ அங்கத்தில இன்னைக்கு நீ பூத்த மல்லி. இன்னைக்கு அங்கத்தில பூத்ததே, நீ அங்கத்தில பூத்தது, இன்னைக்கு ஆத்தோரம் பூத்திருந்தா அங்க ஐயரு வருவாங்க, இந்த சண்டால போய் ஒன்னாரு பூஜை செய்வாங்க. ஏண்டி சக்காத்தி போல ஒரு பத்தஞ்சு கொடுக்க கூடாது, வேலைக்கு தண்ணி பாப்பீங்க. பாதி ஒப்பாரி மருந்து போட்டு சக்காத்தி மகளே. எனக்கு குண்டு மல்லி கொடகு மல்லி, நான் பெற்ற கண்ணாலோ, நீ என் குடலில் பூத்த மல்லி, என் குடலில் பூத்ததே, நீ ஒரு குளத்தார பூத்திருந்தா என் மருமகளுக்கு 10 ரூபா கொடுங்கம்மா. நான் என்ன அடி பாவி சகத்தை காண்டோம். வாங்கிட்டு பாப்பா மருமகளே, பணம் எடுக்கிறதுக்கு காசு வேணும்டி. நான் என்ன பாவி பண்ணுவேன் அம்மா? கர்ணா, கர்ணா.
இது எடுக்கணும்.